கண்ணா, இன்னைக்கு நம்ம வகுத்தல் கணக்கு பார்க்கலாம். எண்ணூற்று முப்பத்தி ஏழை நம்ம மூன்றால வகுக்கணும். அப்ப எதால வகுக்கணுமோ அந்த வாய்ப்பாடை இந்த பக்கம் சைட்ல எழுதிக்கோ. இப்ப நம்ம மூன்றால வகுக்க போறோம். அதனால நான் மூன்றாம் வாய்ப்பாடை இங்க நான் எழுதி வச்சிருக்கேன். இப்ப நம்ம முதல்ல பாருங்க, ஃபர்ஸ்ட் முதல் நம்பரை எடுத்துக்கணும், எட்டாம் நம்பரை எடுத்துக்கணும். எட்டுல மூன்று எத்- எத்தனை வாட்டி அடங்கும்னு பாக்குறப்ப இங்க எட்டாம் நம்பர் இருக்கான்னு பார்க்கணும். எட்டு இருக்கா? இல்ல. அப்ப அதுக்கு முந்தைய நம்பர் எது?
இல்லைங்க மேம்.
ஆறு.
ஆறு.
அப்ப ஈர் மூணு ஆறு. இப்ப எட்டுக்கு மேல நேரா ரெண்டு போட்டுக்கோ. ஈர் மூணு ஆறு. இப்ப கழிக்கணும். எட்டுல இருந்து ஆறு போச்சுன்னா இரண்டு. இப்ப இரண்டுல மூன்று அடங்காது, அதனால இந்த மூன்று அப்படியே நம்ம இறக்கணும். சரியா? இருபத்து மூன்று. இருபத்தி மூன்றுல மூன்று எத்தனை வாட்டி அடங்குன்னு பார்க்கணும். இங்க இருபத்தி மூணு இருக்கா?
இல்லைங்க மேம்.
இல்ல. அப்ப இருபத்தி மூணுக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்குன்னா இருபத்தொன்னு இருக்குது. அப்ப இதை எப்படி பண்ணிக்கோ, சர்க்கிள் பண்ணிக்கோ. இருபத்தி ஒன்று, எழு மூணா இருபத்தொன்னு, ஏழு மூணா இருபத்து ஒன்று. இப்ப இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தொன்னு கழிச்சா எத்தனை வரும்? இரண்டு. இரண்டுல மூன்று அடங்காது. அப்ப இந்த ஏழு அப்படியே நம்ம இறக்கணும். ஏழை இறக்கிட்டோமா? இப்ப இருபத்தி ஏழுல மூணு எத்தனை வாட்டி இறங்கும்? இருபத்தி ஏழு இருக்கா?
ஆமாங்க.
இருக்கு. அப்ப இது பாக்ஸ் போட்டுக்கோ. இருபத்தி ஏழு, ஒன்பது மூணா இருபத்தி ஏழு, ஒன்பது மூணா இருபத்தி ஏழு. இருபத்தேழுல இருபத்தி போச்சு, இருபத்தேழுல இருபத்தி ஏழு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்ப இது வந்து மீதி, மேல இருக்கிறது வந்து ஈவு. சரியா?